ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் குருவான் திருவடியில் போற்றே. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடியில் போற்றி போற்றேன். கும்பராசி அன்பர்களே, 14/5/2025 சித்திரை மாதம் 31ஆம் நாள் புதன்கிழமை இரவு 10:37 மிருகசீரிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதம் மிதுன ராசியில் குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். கும்பம் ராசிக்கு தனகுடும்ப வாக்குஸ்தானத்தில் வாக்குஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் ஆகிய குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வந்திருக்கிறார். அங்கிருந்து பாகிஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் உங்கள் கும்ப ராசியையும் குரு பகவான் பார்க்கிறார். ஆகையால் உங்கள் அந்தஸ்து, கௌரவம், புகழ், மதிப்பு, மரியாதை கூடும். கோவில்களுக்கு உழவாரப் பணிகள் செய்யலாம். அதே சமயம் கோவில்களுக்கு ஏதாவது ஒரு பொறுப்புகள் ஏற்பீர்கள் அல்லது கோவில் தர்மகர்த்தா போன்ற பதவிகள் கிடைக்கும். அதன் மூலம் மதிப்பு மரியாதைகள் உயரும். அதே போல் புதிய தொழில் தொடங்குவீர்கள். தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். ஆனால் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. சில நேரங்களில் வேலையாட்கள் வராமல் இழுப்படிப்பார்கள். அதனால் தொழில் சில நேரங்களில் பாதிக்கும். சில நேரங்களில் கடையை விடுமுறை விடும் அளவிற்கு கூட தொழில் முடக்கம் ஏற்படலாம். கடன் சுமை அதிகரிக்கும். சில நேரங்களில் நல்லவர்களை கூட பணத்திற்காக நீங்கள் பகைத்துக் கொள்வீர்கள். உங்கள் பிள்ளைகளால் பல விரயங்கள் ஆகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிக ஆசைப்பட்டு லஞ்சம் வாங்கி மாட்டிக்கொள்வீர்கள். லஞ்சம் கொடுப்பவரே காட்டி கொடுப்பார். ஆகையால் மிகவும் விழிப்புணர்வாக பணி செய்யுங்கள். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாக குதிரைக்கு கொள்ளு வாங்கி உணவாக கொடுங்கள். பன்னீர் திராட்சை உணவாக அடிக்கடி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களை தேடி பணம் வரும். ஆரஞ்சு பழம் தானமாக கொடுங்கள். ஆனால் நீங்கள் ஆரஞ்சு பழத்தை சாப்பிடக்கூடாது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் ஒருபோதும் கூடாது. பணத்தால் வீண் சண்டை சச்சரவுகள் தான் ஏற்படும்.
இதே போல் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாக மாம்பழம் அடிக்கடி உணவாக எடுத்துக்கொள்ளுங்கள், பணம் வரும். பப்பாளி பழம், சாத்துக்குடி பழங்களை நீங்கள் சாப்பிடக்கூடாது, ஆனால் தானமாக கொடுக்கலாம். அஸ்த நட்சத்திரக்காரர்களும் பணம் கொடுக்கல் வாங்கல் ஒருபோதும் கூடாது. வீண் சண்டை சச்சரவுகள் தான் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பிறந்தவர்களும் பண தேவைகள் பூர்த்தியாக அன்னாச்சி பழம் அடிக்கடி எடுத்துக்கொள்ளுங்கள். பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்கள், உங்களை தேடி பணம் வரும். உலர் திராட்சை தானமாக கொடுங்கள், ஆனால் நீங்கள் சாப்பிடக்கூடாது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் ஒருபோதும் கூடாது. பணத்தால் வீண் சண்டை சச்சரவுகள் தான் ஏற்படும். கும்பராசிக்காரர்களுக்கு அடிக்கடி கும்பேஸ்வரர் சுவாமியை வணங்கி வாருங்கள். அதே போல் எங்கு கோவில் கும்பாபிஷேகம் நடந்தாலும் அங்கு சென்று வழிபடுங்கள். கடற்கரையோரம் உள்ள முருகப்பெருமானை வழிபட்டால் தொழில் வளரும், அற்புதமாக இருக்கும். கோவிலில் உள்ள தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்ய செம்பு குடம் வாங்கி கொடுங்கள். அதே போல் கருவறையில் உள்ள சாமிகளுக்கு சுத்தமான நல்லெண்ணெய் விளக்கேற்ற வாங்கி கொடுங்கள். உங்கள் இருட்டு வாழ்க்கை வெளிச்சத்திற்கு கட்டாயம் வந்துவிடும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.